குரூப் 4க்காக படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக ஃபுல் டெஸ்ட் அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட், இந்த ரெண்டு டெஸ்டையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க போட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்காகவே நம்ம ஒரு டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணிருக்கோம். அதுதான் பார்த்தீங்கன்னா இறுதி சுற்று அப்படிங்கிற தலைப்புல மொத்தம் 5 ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், 10 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தமுமே அசல் ஒரிஜினல் வினாத்தாள் மாதிரி உங்க வீட்டுக்கே வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா கொஸ்டின் டெலிவரி பண்ண போறோம். இதுதான் இறுதி சுற்று அசல் வினாத்தாளை பத்தி. இதோட அட்மிஷன் வந்து 30ஆம் தேதி அஞ்சாம் மாசத்தோட க்ளோஸ் ஆகுது. ஆஃப்லைன்ல, அதாவது ஹார்ட் காப்பியா வாங்க நினைக்கிறவங்களுக்கு 450, ஆன்லைன்ல வாங்க நினைக்கிறவங்களுக்கு 250 பிரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது குறித்த ஃபுல் டீடைல் நம்ம யூடியூப்ல இருக்கு, பாத்துக்கோங்க. Thank you. Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. TNPSC Group 4 அப்படிங்கிற தலைப்புல இன்றைய கடைசி நாள் அப்படின்னு சொல்லுது. என்ன சார் கடைசி நாள்? இந்த வாய்ப்பை ரொம்ப மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. ஓகேங்களா? என்ன அப்படின்னா குரூப் 4க்கு ஃபுல் டெஸ்ட் அப்படி இருக்கிறது ரொம்ப முக்கியம். எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னா ஃபுல் டெஸ்ட்டை கண்டிப்பா நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும். அதுக்கு நம்ம இறுதி சுற்றுங்கிற தலைப்புல ஃபுல் டெஸ்ட்டை லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த ஃபுல் டெஸ்ட்டை பர்ச்சேஸ் பண்ணுவதற்கு இன்னைக்கு தான் கடைசி நாள். அதுதான் ஒரு இன்டிமேஷனா சொல்லிடுறோம். ஓகேங்களா? இன்னையோட வந்து நம்ம அட்மிஷன்ஸ் வந்து க்ளோஸ் பண்றோம். ஏன்னா எப்பவுமே வந்து லிமிட்டட் நம்பர் ஆஃப் சீட்ஸ் தான் கொடுப்போம். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா 5 ரிவிஷன் டெஸ்ட், 10 ஃபுல் டெஸ்டை கொண்ட மொத்தம் 15 டெஸ்ட் இருக்கும். அசல் வினாத்தாளை போலவே இருக்கும், ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு வருஷமுமே நாங்க இந்த இறுதி சுற்று என்கிற ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து லான்ச் பண்ணிருப்போம். இன்னைக்கோட வந்து நம்ம அட்மிஷன்ஸ், அதாவது ஆஃப்லைன் அட்மிஷன்ஸ் க்ளோஸ் பண்ணிருப்போம். ஓகேங்களா? இதோட டீடைல்ஸ் வந்து நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே லிங்க் இருக்குது, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமா பார்த்தீங்கன்னா ஒரு 3000 கேள்விகள் அடங்கிய தொகுப்பு. இன்னையோட அட்மிஷன் வந்து க்ளோஸ் பண்றோம். அதுவும் வந்து பண்ண பார்த்தீங்கன்னா திருப்புதல் தேர்வு 5, முழு தேர்வு 10. வேற ஏதாவது டீடைல்ஸ் வேணா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மொத்தமா பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து ரெண்டு விதமா லான்ச் பண்றோம். ஒன்னு ஆஃப்லைன் ஹார்ட் காப்பி, உங்க வீட்டுக்கே கொரியர் மூலமா அனுப்பிடுவோம். OMR, அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்சர் கீ, அப்புறம் கொஸ்டின் பேப்பரோட ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரோட 450. அடுத்து சாஃப்ட் காப்பி, அதாவது நீங்க ஜஸ்ட் PDF வடிவுல மட்டும்தான் எழுத முடியும். அது 250. அதுக்குரிய அட்மிஷன் க்ளோஸ் ஆகிற அது எப்பனாலும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இதுதான் நாங்க லிமிடெட் நம்பரா தான் பிரிண்ட் ஓட்டணும், அதனாலதான். ஓகேங்களா? ஆல்ரெடி நாங்க டார்கெட் பண்ண சம் லிமிடெட் சீட்ஸ் வந்து வந்துடுச்சு. கொஞ்சம் சீட்ஸ் அதுக்காக மட்டும் தான் இன்னைக்கு ஓபன் பண்ணி வச்சிருக்கோம். இன்னையோட க்ளோஸ் பண்ணிடுறோம். அதனால சீக்கிரமா ஹரியப்பா பண்ணிருங்க. லிங்க் கடைசி நேரத்துல ஒர்க் ஆகாம போயிடக்கூடாது, கொஞ்சம் ஏர்லியா பண்ணிருங்க. ஓகேங்களா? பாருங்க, டெஸ்ட்டுக்குரிய போர்ஷன் 5 ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு போர்ஷன் மட்டும் ஒரு லிமிட்டடா கொடுத்துருக்கோம். தமிழை ஸ்பிளிட் பண்ணி போட்டிருக்கோம். ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட்ஸ் GS வந்து பேர் பண்ணிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் 2க்கு இது எல்லாமே டேட் கொடுத்துருக்கோம். இந்த டேட்ல இருந்து தான். சரிங்களா? உங்களுக்கு 14ஆம் தேதி டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கு. உங்க கைக்கு வருவதற்கு 12, 13 அல்லது 10 இந்த ரேஞ்சில வந்து உங்க கைக்கு ரீச் ஆயிரும். 13ஆம் தேதி மார்னிங் வரைக்கும் உங்க கைக்கு வராதவங்க நீங்க எல்லாருமே அந்த மொபைல் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கேட்டுக்கலாம். 13ஆம் தேதி மார்னிங் வராதவங்க வரைக்கும் தான். ஓகேங்களா? பர்ச்சேஸ் பண்ண உடனே இன்னைக்கு வீட்டுக்கு வந்துடும் நினைக்காதீங்க. இதுக்கப்புறம் தான் பிரிண்ட் ஓட்டி பார்சல் பண்ண போறோம் 2 டேஸ்ல. ஓகேங்களா? ரைட். ஃபுல் டெஸ்ட் வந்து என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 23/6 ஜூன்ல இருந்து ஆரம்பிக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு கடைசி டெஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் தேதி வரைக்கும் நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா ஓகேங்களா? அதனால ரைட், பெரிய ஆல் the best. நல்லபடியா அந்த டெஸ்ட்டை பண்ணுங்க. மேலும் ஏதாவது டீடைல்ஸ் வேணும்னா கீழே பர்ச்சேஸ் லிங்க்ல பர்ச்சேஸ் பண்ணி டீடைல்ஸ் வேணும்னா கேட்டுக்கோங்க. கான்டாக்ட் நம்பருக்கு எல்லாருமே ஆன்லைன்லயே வந்து என்ன பண்ணிருங்க, பர்ச்சேஸ் பண்ணிருங்க. ஓகேங்களா? நேர்ல வந்து வாங்கணும் விருப்பப்படுறவங்க வேணா நேர்ல வந்து வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.